ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து VS vlogல பேசிக்கிலேருந்து டெய்லரிங் கிளாஸ் ஒவ்வொரு ஒரு பகுதியாக பார்த்து கொண்டு வந்த நாங்கள். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து அதாவது சாரின்ற பார்டர் தைக்கிறது தான். இந்த சாரி பார்டர் நாங்கள் எப்படி தைப்போம்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். அதாவது முந்தான பகுதி, அதே நேரம் வந்து சாரின்ற அதாவது முடிவு பகுதி, இந்த ரெண்டு இந்த சை ரெண்டு சைட்டுமே நாங்கள் கட்டாயமாக ஒரு தைக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் இருக்குது. பாருங்கள் பார்க்கலாம். நாங்கள் இந்த சாரின்ற வாட்டம் பகுதி என்று சொல்லுவார்கள் ஒரு சில பேர், ஒரு சில பேர் பார்டர் முந்தான பகுதி என்று ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நாங்கள் அதை இதில் நாங்கள் எப்படி தைக்க போகிறோம்னு சொல்லித்தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். கட்டாயமாக நாங்கள் இந்த பகுதியை நாங்கள் தைச்சு பழகணும். ஏனென்றால் இது வந்து நேராக ஒரு தைக்கிற தையல். இந்த தையல் வந்து நீங்கள் அதாவது பேசிக்கில் இப்போ நாங்கள் பழகும் போது நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் ஒவ்வொரு ஒரு பகுதியாக நாங்கள் பார்த்து கொண்டு வந்தால் தான் எங்களுக்கு மிகவும் ஒரு இலகுவானதாக இருக்கும். நாங்கள் ஒன்றை விட்டு ஒன்றை விட்டு நாங்கள் பார்த்த முடியும் எங்களுக்கு விளங்காது. கட்டாயமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்குறேன்டா கட்டாயமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்கவே பார்க்காதீங்க. அப்படி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்காது. ஏனென்றால் நான் இப்போ பேசிக்கிலேருந்து ஒவ்வொரு ஒரு பகுதியாக நான் சொல்லி தந்து கொண்டு இருக்கிறேன். துண்டு தையல் நாங்கள் எல்லாமே பார்த்து முடிஞ்சது. துண்டு தையல் எல்லாம் பார்க்க நீங்கள் தயவு செய்து ஸ்கிப் பண்ணியே பார்க்காதீங்க. ஏன்னா அதில் நான் ஒவ்வொரு தையலும் மிகவும் நுணுக்கமாக சொல்லி தந்திருக்கிறேன். அதாவது அந்த தையலின் மெத்தட் எப்படி நாங்கள் தைக்கிறது, அதே நேரம் வந்து அந்த ஹோனர் பகுதியில் எப்படி தைக்கிறேன்னு சொல்லி எல்லாமே மிகவும் கிளியராக உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்காது. ஒருக்கா பார்த்தாலும் நீட்டாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை குறித்து நோட் பண்ணி வையுங்கள். நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதை தைச்சு பாருங்கள். பிறகு திரும்பவும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு விளங்காட்டிக்கு நீங்கள் திரும்பவும் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு நீங்கள் அதையே பார்த்து நீங்கள் தையுங்கள். எழுது அதாவது நோட்ஸ்கள் எழுதி வையுங்கள். அப்படி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் அதாவது எழுதி வைக்கிறது மட்டும் இல்லாமல் அதை படியுங்கள். படித்து படித்து கொஞ்சம் ஞாபகப்படுத்தி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் இலகுவானதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். என்னுடைய இந்த VS vlogக்கு புதிதாக வாரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அது மட்டும் இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏனென்றால் எங்களால் ஒரு செய்யக்கூடிய ஒரு உதவி என்றால் உண்மையில் இதுவாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இப்போ நிறைய பெண்கள் வந்து வேலைக்கு போகணும், வெளியில் போய் உழைக்க வேணும், சம்பாதிக்கணும்னு சொல்லி நிறைய கனவுகளோடு எல்லாம் இருப்பார்கள். உண்மையில் அப்படி இருக்கிற பெண்களுக்கு, அதாவது முக்கியமாக ஒரு நூற்றில இருபத்தஞ்சு சதவீதமான பெண்களுக்கு வெளியில போய் ஒரு கைத்தொழில் செய்யக்கூடிய ஒரு நிலைமை இல்லை. காரணம் வந்து குடும்பத்தை பார்க்கணும், குழந்தைகள் எல்லாவற்றையும் பார்த்து முடிக்கவே நேரம் பார்த்தா வெளியில போய் ஒரு செய்யக்கூடிய, அதாவது ஒரு பழகக்கூடிய, அதாவது ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழி இல்லை. அப்படி இருக்கிறவர்களுக்கு உண்மை இந்த வீடியோக்கள், என்னுடைய இந்த வீடியோக்கள் உண்மை பிரயோசனப்படணும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஏனென்றால் நிறைய பேர் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேன். அதாவது நாங்கள் ஒரு கைத்தொழில் செய்ய வேணும்னு சொல்லி நிறைய ஆர்வத்தோடு இருக்கிற இனம். அப்போ ஆர்வத்தோடு இருக்கிற பெண்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும்போது உண்மையில் அவர்களுக்கு இது பிரியோசனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் நாங்கள் இனி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து அதாவது சாரின்ற பாட்டம் பகுதி, அதாவது சாரின்ற பார்டர்ன்னு சொல்லுவார்கள், முந்தான பகுதின்னு சொல்லுவார்கள், போர்டர் பகுதி. இதுகளை எப்படி நாங்கள் தைக்கிறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். மிகவும் ஒரு சிம்பிளான மெத்தடு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிற இந்த சாரியை பாருங்கள், மிகவும் ஒரு அழகான சாரி. எந்த எந்த மெட்டீரியல் என்றாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், அதாவது கொட்டன் எந்த மெட்டீரியல் என்றாலும் பரவாயில்ல. ஆனால் எங்களுக்கு சாரியல் என்ற அந்த போட்டம், அதாவது சாரியல் என்ற அந்த போர்டர் பகுதியில் நாங்கள் தைக்க வேணும், கட்டாயமாக தைக்கணும். தைக்காட்டி இப்படி நூலுகள் எல்லாம் இழுபட்டு கொண்டு பெறும். அப்போ அதனால் நாங்கள் கட்டாயமாக நாங்கள் இந்த சைட்டு பகுதியில் நாங்கள் தைச்சே ஆகணும். ஒரு சில சாரிகளுக்கு வந்து இந்த முந்தான பகுதிகளில் இப்படி போர்டர் வச்சு தைச்சு வரும். அதே நேரம் வந்து அந்த அதாவது சாரின்ற முடிவு பகுதி வந்து இப்படி வராது, இப்படித்தான் வரும், நூல் கிளம்புண்டு கொண்டு இருக்கும். அப்போ இதை வந்து நாங்கள் இப்படியே விடுவோமாக இருந்தால் இந்த சாரின்ற இந்த நூல் வந்து கிளம்பிட்டு கிளம்புண்டு, அதாவது இந்த நூல் பகுதி இப்படி கிளம்பி வந்து வடிவம் இருக்காது. அதே நேரம் வந்து எங்களால் உடுத்து கொண்டு நடக்கவும் முடியாது. என்னடா காலுகளுக்குள்ள எல்லாம் சிக்கப்படும். இது நடக்க நடக்க இழுபட்டு இழுபட்டு வந்து இந்த சாரியே வீணாக போய்விடும். அதனால் இந்த சாரின்ற இந்த போர்டர் சைட்டுகளை நீங்கள் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அதாவது இந்த சாரி இது முடிய பகுதி, உள்ளுக்கு செருகிற பகுதி, இது வந்து முந்தான பகுதி. முந்தான பகுதி ஏற்கனவே இந்த டசில் வச்சு தைச்சிருக்கிறேன். அப்போ அதனால் இங் இங்கே தைக்க தேவையில்லை, நாங்கள் இந்த முடிவு பகுதியை தான் நாங்கள் தைக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எப்படி தைக்கலாமெண்டு. இதுக்கு தேவையான நூலை நீங்கள் செலக்ட் பண்ணி தான் எடுக்கணும். அதாவது நீங்கள் என்ன கலர் சாரி எடுக்கிறீங்களோ அந்த சாரிக்கு ஏற்ற கலரில் நீங்கள் நூலும் எடுக்க வேணும். அதாவது நீங்கள் தைக்கும்போது அந்த துணி அந்த அதாவது நீங்கள் அந்த சாரியில் நீங்கள் தைக்கும் போது இந்த சாரின்ற கலர்லேயே இருக்க வேணும் நூலும் வந்து. அதாவது நூல் ஒரு கலரும் சாரி ஒரு கலர்லையும் இருந்துச்சுன்னா உண்மையில் அழகாக இருக்காது. அதனால் நீங்கள் நூலை தெரிவு செய்யும் போது, அதாவது நீங்கள் நூலையும் சரியாக தெரிவு செய்ய வேணும். அதே நேரம் வந்து சாரி அவர்கள் தார சாரிக்கு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நூலை நீங்கள் தெரிவு செய்யணும். இப்போ பாருங்கள், நான் இந்த நூல் தான் எடுத்திருக்கிறேன். ஆனால் இந்த நூல் வந்து மிகவும் அதாவது சரியாக இருக்குது. அதாவது இந்த பாருங்க வெளியில தெரியவே இல்லை. நான் இப்படி வச்சிருக்கிறேன், இந்த அது இந்த வித்தியாசம் தெரியவே இல்லை. மிகவும் அதாவது இந்த போர்டர், அதாவது இந்த சாரியில இருக்கிற அந்த ஜருகைக்கு இதுவும் சரியாக வருகிறது. பாருங்கள், இந்த வெளியில தெரியல. முதல் பாப்பமாக இருந்தால் இந்த சாரின்ற இந்த கரை பகுதி நேராக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதைத்தான் நாங்கள் கவனிக்கணும். அதாவது நேராக இருந்தால் தான் நாங்கள் இதை வந்து நேராக மடித்து தைக்கத்தக்கனையாக இருக்கும். இப்போ அதாவது இது நேராக இல்லாமல் அங்கு மிஞ்சுமா இந்த சாரி அதாவது வளைவு நெளிவாக இருந்துச்சண்டா எங்களால் கட் ப அதாவது தைக்க முடியாது. அதே நேரம் வந்து இந்த தும்பு தும்பா எல்லாம் இப்படி கிளம்புண்டு போயிருந்துச்சண்டா எங்களால் தைக்க முடியாது. அதை அதனால் இதை வந்து நாங்கள் முதல் நீட்டாக கட் பண்ண நான் இந்த இந்த சாரியை வந்து இப்படி ரெண்டாக முதல் மடிக்கிறேன்.
மடிச்சிட்டு நான் திரும்பவும் ஒருக்கா மடிக்க போகிறேன். மடிச்சேன்னா எனக்கு சரி சமனாக வரும். வந்துச்சுன்னா எனக்கு கட் பண்ணிக்க மிகவும் ஈஸியானதாக இருக்கும். இனி நாங்கள் வந்து கட் பண்ணுவோம். அதாவது இந்த சாரியை நீங்கள் சரியாக நீங்கள் மடித்து வச்சுக்கணும். மடித்து வச்சுக்கொண்டு தான் நீங்கள் கட் பண்ண வேணும். இதில் எனக்கு கணக்கவாக கட் பண்ணுறதுக்கு இல்லை. ஏனென்றால் லைட்டாக அந்த நூலோடு பட்டதான். அப்போ நான் அந்த பகுதியை மட்டும்தான் நான் இதில் கட் பண்ண போகிறேன். பெருசாக இதில் கட் பண்ணுறதுக்கு இல்லை. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ண பிறகு அந்த நூல் கிளம்புன மாதிரியும் இல்லை, நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீட்டாக இருக்குது. நாங்கள் இனி வந்து இதை நேராக தைக்க வேண்டிய பாருங்கள், நாங்கள் தைக்கிற மெத்தட்டை பார்ப்போம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த போர்டர் பகுதியை நாங்கள் தைக்க போகிறோம். இதில் நீங்கள் கவனிக்கணும், அதாவது ஒரு சில சாரியை ஃப்ரெண்ட்ஸ் பின்பக்கம் முன்பக்கம் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசம் இருக்காது. அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து பாருங்கள், ரெண்டு பகுதியும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரு கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கும். நாங்கள் மிகவும் கவனமாக கவனிக்க வேணும். கவனித்து நீங்கள் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து இதில் நான் தைக்க போகிறேன்னு பாருங்கள், பார்க்கலாம் எப்படி நாங்கள் தைக்க போகிறோம். இதில் இருந்து நான் அதாவது ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் சீம் எடுக்க போகிறேன். அதாவது நாங்கள் முதலெல்லாம் கட் பண்ணிட்டோம், நேராக நாங்கள் கட் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் வந்து ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் நாங்கள் சீம் எடுத்து நாங்கள் மடிக்கணும். சின்னதாக மடிங்க ஃப்ரெண்ட்ஸ். மடிச்சிட்டு தையுங்கள். நான் இப்போ வீடியோவுக்கு தெரியணுன்றதுக்காண்டி நான் கொஞ்சம் பெருசாக மடிக்கிறேன். இதே இது நீங்கள் சின்னதாகவே மடியுங்க ஃப்ரெண்ட்ஸ். மடிச்சிட்டு நீங்கள் தைக்கலாம். இப்போ நாங்கள் வந்து இதில் மிஷினில் தைக்க போகிறோம். அதே இது வந்து மிஷின் இல்லாதவர்கள் வந்து நீங்கள் இதில் வந்து பேக் ஸ்டிச் நீங்கள் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். பேக் ஸ்டிச்சும் வந்து அதாவது மிஷினில் நாங்கள் எப்படி தைப்போமோ அதே மாதிரி தான் வரப்போகுது. பின்னுக்கும் முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் வரப்போகுது. வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைக்கலாம். இப்போ நான் வந்து இந்த முன் பகுதியை அதாவது இந்த முன்னுக்கு நான் மடிச்சிட்டேன். மடித்த இந்த பகுதியை வாருங்கள், இது ஒரே நேருக்கு நாங்கள் தைச்சு கொண்டு வர வேணும். அதாவது இப்போ தான் நீங்கள் தைக்க தொடங்குறீங்கன்னா நீங்கள் இதில் வந்து இந்த நேருக்கு நீங்கள் குண்டு பின்னும் நீங்கள் குத்திட்டு ஒரே நேருக்கு குண்டு பின்னும் குத்திட்டு அதுக்கு பிறகு தைக்க தொடங்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். மிஷின் இல்லாதவர்கள் பேக் ஸ்டிச் தையுங்கள். மிஷின் இருக்கிறார்கள் நீங்கள் மிஷின்லேயே தைக்கலாம். இதில் வந்து நான் இப்போ வந்து அதாவது நோட் அதாவது முதல் தைச்சு போட்டு நான் நோட் போடணும். பாருங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃபர்ஸ்ட் நாங்கள் தைக்க போகிறோம். அதாவது இதில் நான் மடித்து எடுத்துட்டேன். மடித்து எடுத்துட்டு நாங்கள் இதில் வச்சு அதாவது முதல் நாங்கள் ரெண்டு தையல் தைச்சிட்டு அதுக்கு பிறகு நோட் போட வேணும். இப்படி ரெண்டு தையல் தைச்சிட்டு நாங்கள் திரும்ப இந்த அதாவது இந்த ப்ரெஷர் ஃபுட்டை மேலுக்காக தூக்கி கொண்டு மெதுவாக திரும்பவும் நாங்கள் அந்த இடத்துலேயே நாங்கள் திரும்பவும் தைச்சி தைச்சிட்டோம்னா நோட் விழுந்துடும். இனி நாங்கள் வந்து நேராக நாங்கள் இனி தைக்க வேணும். இனி நாங்கள் வந்து இந்த நேருக்கு அதாவது ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் நாங்கள் சீம் எடுத்து நாங்கள் இப்படி மடிச்சிட்டு ஒரே நேருக்கு அதாவது உங்களோட கை எந்த நேருக்கு இருக்குதோ நீங்கள் அதை அந்த நேருக்கே அப்படியே நீங்கள் எடுத்துக்கொண்டாங்க. அதாவது இந்த ப்ரெஷர் ஃபுட்டுக்கு நேராக இருக்கணும் உங்களோட இந்த துணி வந்து நீங்கள் அதை கவனிக்கணும். இந்த ப்ரெஷர் ஃபுட் நேராக இருக்கணும். நேராக இருந்தால் தான் எங்களுக்கு இது தைக்க நேராக வரும். இல்லையோ நாங்கள் இங்கே இழுத்து வச்சிருந்தோம்னா இந்த தையல் வந்து இங்கேயா போகும், வடிவாக வராது. அதனால் இந்த ப்ரெஷர் ஃபுட் எந்த நேருக்கு இருக்கோ அந்த நேருக்கு எங்கண்ட இந்த மடிப்பு பகுதி இருக்கணும். அதை கவனத்தில் வச்சுக்கொள்ளுங்கள். அதே நேரம் வந்து இந்த துணியெல்லாம் இதுக்கு நேராக நாங்கள் இப்படி வச்சுக்கொள்ள வேணும். வச்சுக்கொண்டால் நாங்கள் தைக்க வேணும். மிகவும் கவனமாக கவனித்து தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் கவன நாங்கள் தைக்க அடுத்த கை, அதாவது ஒரு கையை வந்து நாங்கள் இப்படி இதுக்கு மேலே இப்படி வச்சுக்கணும். அதாவது இந்த துணிக்கு மேலேயும் அடுத்தது நாங்கள் மடித்த கையை மடித்து போட்டு மடித்த அந்த இடத்துல அந்த முடிவில் நாங்கள் ஒரு கையையும் வச்சுக்கணும். ஏன்னா அந்த மடிப்பு எடுபடாதபடி நாங்கள் இதில் வச்சுருக்கணும். ஒரு கை இந்த துணிக்கு மேலே இப்படி வச்சுக்கொள்ளணும். வேண்டாம் துணி இப்படி வழுகி போகக்கூடாது. அப்போ அதனால் இப்படி வச்சுருப்போம். அதே நேரம் வந்து ஒரு கையை வந்து நாங்கள் இந்த மடித்ததுக்கு மேலேயாக இப்படி வச்சுருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் தைக்கிறத பார்க்கலாம். மெதுவாக தையுங்கள். நான் இப்போ உங்களுக்கு மெதுவாகத்தான் இதில் தைச்சு காட்ட போகிறேன். அதுக்கு பிறகு இந்த துணி மேலுக்காக போய்க்க நீங்கள் மெதுவாக அப்படியே மேலுக்காக இப்படி பின்னுக்காக இப்படி பிடியுங்க. பின்னுக்காக பிடிச்சு கொண்டு நீங்கள் மெதுவாக தைச்சு கொண்டு போகலாம். இப்போ பாருங்கள், நாங்கள் அதாவது அதாவது ஒரு கொஞ்சம் நாங்கள் அந்த மடித்த போது நாங்கள் தைச்சிட்டோம். இனி நாங்கள் வந்து மிகுதியை அதே மாதிரி தான் தைக்க வேணும். மிகுதி நீங்கள் கீழக்கும் அதே மாதிரியே மடியுங்க ஃப்ரெண்ட்ஸ். மடிச்சுட்டு அதாவது ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் சீம் மடிச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த துணியை இப்படி நேராக மடியுங்க. நேராக மடிச்சுட்டு இங்கேயும் அதே மாதிரி கையை கையால் வச்சுக்கொண்டு நீங்கள் இந்த துணியை இப்படி நேராக்க வேணும். இங்கால நேராக்கி கொண்டு இந்த ப்ரெஷர் ஃபுட்டுக்கு நேராக இந்த துணியை வச்சு, அதாவது இந்த கையால் நாங்கள் பிடிச்சு கொண்டு நாங்கள் இனி தைக்க வேண்டியான். அதாவது இங்கேயும் அப்படியே நேராகவே தள்ளி கொண்டு போங்க. பின்னுக்கு நேராகவே அப்படியே பிடிச்சு கொண்டு போங்க. அதே மாதிரி நாங்கள் இனி போ கீழேயும் அதே மாதிரி தான் எடுக்கணும். அதாவது துணியை நீங்கள் நேராக பிடிக்கணும். நேராக நீங்கள் துணியை பிடிக்கும் போது தான் அதாவது நீங்கள் தைக்கிற தையல் சரியாக வரும். அதை அதே நேரம் வந்து நீங்கள் கவனித்து தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அதாவது சென்டிமீட்டர் சீமை நான் எடுத்து வச்சுக்கேன். இனி வந்து துணியை நாங்கள் மெது மெதுவாக தள்ளி கொண்டு போக வேண்டிய அதே மாதிரி தான் நாங்கள் இனி ஒவ்வொரு சைட்டாக நாங்கள் அப்படியே அந்த நீருக்கு நாங்கள் தைச்சு கொண்டு போவோம். இதில் அப்படியே மடித்து மடித்து எடுத்துக்கொண்டு போக வேண்டிய.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த தைச்சிட்டும் நாங்கள் இந்த முடிவு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த முடிவு பகுதியில் நாங்கள் கவனிக்க வேணும். அதாவது நீராக இப்படி தைச்சு கொண்டு வந்துட்டு இதில் நாங்கள் நோட் போட வேணும். இதில் நோட் போடுறதை பார்ப்போம். அதாவது நாங்கள் முதல் ஒரு அதாவது இந்த கடைசி முடிவு மட்டும் நாங்கள் தைச்சிட்டு நாங்கள் திரும்ப ப்ரெஷர் ஃபுட்டை மேலுக்காக தூக்கி கொண்டு இந்த நாங்கள் தைச்சு முடிஞ்ச அந்த பகுதியை நாங்கள் முன்னுக்காக கொஞ்சம் எடுத்துட்டு அதாவது தள்ளி எடுக்க வேணும். இல்லையோ நீங்கள் திருப்பி அதாவது ப்ரெஷர் புட்டை தூக்கிட்டு நீங்கள் இப்படி திரும்ப எடுத்துட்டு திரும்ப அதில் இப்படி தைக்கணும். தைச்சிங்கன்னா உங்களுக்கு நோட் விழுந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு தரம் நான் நீடில் குத்தி எடுத்திருக்கிறேன். நோட் விழுந்துட்டது. நோட் விழுந்தா பிறகு நாங்கள் நார்மலாக திருப்பி எடுக்க வேண்டியது. பாருங்கள், வடிவாக நோட் விழுந்துட்டு. இப்படி நோட் விழுந்தா அதுக்கு பிறகு இந்த துணி வந்து கலராது, அதாவது இந்த தையலும் வந்து கலராது, மிகவும் நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைச்சு முடிஞ்சது. மிகவும் அழகாக இருக்குது, நீராக இருக்குது. முக்கியமாக நாங்கள் கவனிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், நீராக எங்கள் இந்த தையல் விரவணும். இது அதுக்காண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இந்த போர்டர் சைட்டுகளையும் நாங்கள் முக்கியமாக இந்த நீர் தையலுக்காண்டி தான் நாங்கள் கூட பேசிக்கில் நாங்கள் இதை பழகுவோம். அதாவது இதுலையும் பாருங்க, நான் கட்டு போட்டிருக்கிறேன், இதுலையும் நாங்கள் கட்டு போட்டு இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள், நாங்கள் இதில் தைச்சு முடிஞ்சது. இப்போ வந்து நாங்கள் இனி இந்த சாரியை மடிப்போம். மடித்து போட்டு நாங்கள் கொடுக்க வேண்டியதானவர்களுக்கு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குரிய வினாவை பார்ப்போம். அதாவது தையல் மிஷின் இல்லாதவர்கள் இந்த போர்டர் தைக்கிறதுக்கு என்ன ஸ்டிச்சிங்கை பாவிக்கலாம்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு சொல்லி தந்தேன். நான் அதை என்ன ஸ்டிச்சிங்கன்னு சொல்லி கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் இனி அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் நிறைய தையல்கள் நாங்கள் இனி பார்த்து கொண்டு போக போகிறோம். இனிதான் மிகவும் கூடுதலான தையல்களை மிகவும் அழகழகாக பார்க்க போகிறோம். இவ்வளோ நாளும் நாங்கள் வந்து பேசிக் துண்டு தையலை நாங்கள் பார்த்து கொண்டு வந்து நாங்கள் இனி இனி நாங்கள் வந்து அதாவது அதாவது சின்ன பிள்ளைகளோட ஆடைகள், அதே நேரம் பெரியாக்களோட ஆடைகள் நிறைய நாங்கள் பார்க்க போகிறோம். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிகவும் உற்சாகமாக வாருங்கள். இந்த டெய்லரிங் கிளாஸில் நீங்களும் படித்து நீங்களும் நல்ல ஒரு நிலைக்கு வர ஒன்று இணைச்சு கொண்டு வாருங்கள். இதன் மூலம் நாங்கள் ஒரு கைத்தொழிலை நாங்கள் கட்டாயமாக நாங்கள் இதில் செய்ய வேணும், நல்ல ஒரு நிலைக்கு நாங்கள் வர வேணும்னு சொல்லி நீங்களும் இணைச்சு கொண்டு இந்த தையலை பழகுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நீங்கள் தையுங்கள். நானும் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ நான் தந்து கொண்டிருப்பேன். நீங்கள் அவற்றை பார்த்து பார்க்குறது மட்டும் இல்லாமல் கட்டாயமாக தையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உங்களுக்கு இப்போ துணியல் கிடைக்கலன்னா நீங்கள் வெட்டு துணியலை பாவீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கு அருகில் இருக்கிற டெய்லரிங் ஷாப்புக்கு போய் நீங்கள் அங்கே வெட்டு துணி என்று கேட்டால் தருவார்கள். அதாவது அவர்கள் அந்த ஆடைகளை வெட்டி தைச்ச மிகுதி துணியை தருவார்கள். நீங்கள் அந்த துணியை கொண்டு வந்து அதில் இருந்து சின்ன சின்ன பகுதியாக நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் தைச்சு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த கிளாஸுகளில் நான் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். இப்படி எப்படி வெட்ட வேணும், தைக்கணும் எல்லாமே சொல்லித் தருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.